Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, மன உளைச்சல்கள் தாங்க முடியவில்லையா? உன்னுடைய மன உளைச்சல்களை பார்க்கும் பொழுது எனக்குமே வேதனையாகத்தான் உள்ளது. எப்படி இந்த பிள்ளையுடைய மன உளைச்சல்களை குறைப்பது என்று. கண்மணி, கவலை கொள்ளாதே அம்மா. நீ கவலைப்பட்டால் என் மனம் தாங்குவதே இல்லை. தயவு செய்து கவலை கொள்ளாமல் நிம்மதியாக இருக்க முயற்சிகளை செய்யுங்கள். இந்த வாராகி யானவள் நலமோடு வாழ வைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் தன்னுடைய பக்தர்களையும் பிள்ளைகளையும். அப்படி இருக்கும் நான் எப்படி கஷ்டப்படுத்துவேன்? காலம் மாறும். காலம் நேரம் அனைத்தும் மாறி உனக்கான தேவைகள் அனைத்தும் பல இடத்திலிருந்து பல நேரத்தில் உனக்காக கிடைக்கும். நிறைய நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தோற்று போனாய். ஆனால் அதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். யார் ஒருவன் தோற்று போகிறானோ அவன் அடுத்த கட்டமாக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறான் என்பதே அர்த்தம். உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீ ஜெயிப்பாய், நீ நல்லபடியாக வாழ்வாய், நீ உடல் ஆரோக்கியத்தோடு இருப்பாய். இதுதான் உன்னுடைய வாழ்க்கை. இதுவரைக்கும் கஷ்டப்பட்டதையே பார்த்த நீ சந்தோஷத்தையும் பார்க்க வேண்டும் அல்லவா? கண்டிப்பாக பார்ப்பாய். கண்டிப்பாக ஏற்றங்கள் வரும். நிம்மதி, அற்புதம் எல்லாமும் தானாக வரும். கவலைப்பட்ட நாட்களை தயவு செய்து முடித்து வைக்கிறேன். இனி இன்பமான நாட்கள் வந்த பிறகு கவலைகள் என்பதை நினைத்து வருத்தப்படக்கூடாது. இன்பமான நாட்கள் துவங்கிவிட்டது என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து இன்பங்கள் மட்டுமே வருமே தவிர துன்பங்களுக்கு இடம் கொடுக்காமல் இருக்கலாம். இன்பங்கள் மற்றும் நிறைய நிறைய அற்புதமான பாதைகள் எனக்கு தெரியும். நீ எதற்காக கவலைப்பட வேண்டும்? நான் இருக்கிறேன் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வதற்கு. இதற்கு நடுவே போட்டு எதையும் எப்பொழுதும் குழப்பிக்கொள்ளக்கூடாது. எத்தனையோ மாற்றத்தையும் எத்தனையோ விதமான ஏற்றத்தையும் பார்க்க போகும் உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை நீ புரிந்து கொண்டு தான் ஆக வேண்டும். புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். நாளுக்கு நாள் மாற்றங்கள் எப்படி இருக்கும் என்பதை கண்குளிர பார்த்து ரசித்து அடுத்தடுத்து என்ன செய்யலாம் என்பதை யோசியுங்கள். எப்பொழுதும் உடைந்து போயே இருந்தால் யாராலும் எதுவும் செய்ய முடியாது.
அதனால் உடைந்து போகாதீர்கள். நாங் நாங்கள் இருக்கிறோம். உன்னை வணங்கும் அத்தனை தெய்வமும் இருக்கும் பொழுது எதற்கு கவலை? கவலை இல்லாத ஒரு செழிப்புகள் உண்டாகும். அந்த செழிப்புகளை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக இருக்கும் வழிகளை மட்டும் பாருங்கள். நல்லது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை முழுவதிலேயும் நிறைய நிறைய சந்தோஷங்களும் நிறைய நிறைய சுபத்துவமான விஷயங்களும் நடக்கும். இனிதான் வாழ்க்கை, இனி அடுத்த கட்டத்தை பார்க்க போகிறாய். இதற்கு நடுவே வந்து எந்த குழப்பத்தையும் குழப்பக்கூடாது. தெளிவாக இருந்தால் நல்லது நடக்கும். எப்பொழுதும் குழப்பத்தோடு இருந்தால் குழப்பங்கள் மட்டுமே தான் அமையும். நான் இருப்பேன், அதனால் பயம் வேண்டாம். இந்த வாராகி இருக்கும் பொழுது மற்ற விஷயங்களை பற்றிய யோசனைகள் ஒரு கணமும் வேண்டாம். வாராகி நான் இருப்பேன், எப்பொழுதும் எல்லா நாளும் இருப்பேன். கவலைப்படாதீர்கள். ஜெய் வாராகி.